வணக்கம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற பதிவு என்னங்கன்னா, ஒரு ஐயா பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காருங்க. அவர் அடிக்கடி வந்து பேசிகிட்டு இருப்பார். அப்போ வந்து பேசும்போதெல்லாம் என்ன சொல்லுவார்னா, நான் எனக்கு எழுபது வயசாச்சுமா, இனி வந்து ஒரு ரெண்டு வருஷம்தான் இருப்பேன். ஏன்னா ஏன் ஏனுங்க ஐயா இப்படி சொல்கிறீங்க, கஷ்டமாக இருக்குதல்ல அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் வந்து இல்லைம்மா இப்போல்லாம் நான் ஆடு மேய்க்கத்தான் போயிட்டுருக்கேன், இப்போல்லாம் என்னால் அந்தளவுக்கு வெயில் காலத்தில் அலைய முடியறதில்ல. அப்போ இப்போ வசதி இருக்குதுங்கல்ல ஐயா, வீட்டோடு இருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வீட்டோடு தான் இருக்கிறேன், வெயில் தாங்க முடியலம்மா அப்படிம்பாரு. அப்புறம் சரிங்க ஐயா, என்னங்க எதுக்காக இப்படி சொல்லிகிட்ருக்கீங்க அப்படின்னா, அவங்க தாத்தா அவங்க அப்பா எல்லாம் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்கும்போது போய் போ போயிடுவாருங்க போய் சேர்ந்துட்டாங்களாமா. அதனால் வந்து அவர் அதை சொல்லிகிட்டே இருந்தார். அப்புறம் இந்த மாதிரி சொல்லாதீங்க ஐயா, நீங்கள் இன்னும் நல்லா இருக்கீங்க, அதனால் நீங்கள் போகிறது இன்னும் ஒரு பத்து வருஷமாவது இருப்பீங்க, எதுக்காக இந்த மாதிரி கவலைப்பட்டே இருக்கீங்க, அந்த மாதிரியெல்லாம் சொல்லாதீங்க இனிமேல் பாருங்க. அப்புறம் நான் என்ன சொல்கிறதுன்ட்டு அவருக்கு ஆறுதலாக சொல்கிறதுக்காக, இந்த புத்துலேருந்து ஈசல் வருது, அந்த ஈசல் வந்து ஒரு நாள் வாழ்க்கை தான், அது வெளியே வந்தால் நாம் இறந்துருவோம் அப்படின்னு நினைக்கிதுங்களா? எதுவுமே இல்லை, அதே அவ்வளோ தைரியமாக போகுது. அது மாதிரி நீங்களும் வந்து தைரியமாக நம்ம சாவு எப்போ வேணாலும் வரட்டு, அதுக்காக நாம் ஏன் கவலைப்படணும் அப்படின்னு வாழ்ந்துட்டுருங்க. அது போகிற வரையிலும் நம்மளால் என்ன முடியுதோ நல்லது கெட்டது செஞ்சுட்டு பேரன் பேத்திகள் போய் பார்த்துட்டு சந்தோஷமாக போகிறது தான் நல்லது. அதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி புலம்பிகிட்டே இருக்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் எப்போ சாவு வரும் எப்போ சாவு வரும்னு. சாவு வரும்போது வரட்டுங்க, நம்மளுக்கு எப்படி வேணாலும் சாவு வரும், எந்த ரூபத்தில் வேணாலும் சாவு வரும். அதுக்காக கவலைப்படாதீங்க, சாவை பற்றி பயப்படாதீங்க, இனி நல்லா இருங்க அப்படின்னு நான் சொல்லி புத்தீசல் பற்றி சொல்லி அவருக்கு ஈசல் எப்படி இருக்குதோ அதை மாதிரி வந்து நான் சொல்லி அவர்கிட்ட ஆறுதலாக சொல்லி அனுப்பினேன். இனிமேல் வந்து அந்த மாதிரி பேச்சே சொல்லாதீங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். சரி சந்தோஷமாக நீ சொல்கிறது, இன்னும் பத்து வருஷம் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு இன்றைக்கி காலையில். நினச்சி பாருங்களேன். சந்தோஷம். Thank you.